புனிதரே தூயரே அந்தோணியாரே, உம் அருட்கரம் உலகெல்லாம் அரவணைப்பது போல நீலவானை முட்டி நிற்கும் கொடிக்கம்பம் தனிலே ஐயாவும் திருக்கொடி அழகாக பறக்கின்றதே. எட்டு திக்கும் திரண்டெழும் பக்தர்கள் அனைவரையும் வருக வருகவென்றே அன்போடு அழைக்குதையா. புனிதரின் திருக்கொடியே வாழ்க, நலம் தரும் ஜீவநதியே நீ வாழ்க, கோடி அற்புதரே வாழ்க.
எடுத்துச் சொல்லுகிறார்கள் என்பதை பார்த்து அதன் வழியாக அவர்களுக்குள்ளும் அந்தோணியார் பக்தி வளர இந்த பவனி எங்களுக்கு உதவி செய்வதாக. இந்த பவனியின் பொழுது நாங்கள் பக்தியோடு இறை நம்பிக்கையோடு எல்லோர் முன்னாலும் சாட்சியம் பகர்கிற விதத்திலே இந்த அற்புதமான பவனியில் பங்கேற்போமாக. இந்த பவனியில் போகிற பொழுது நாங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் வழியாக எங்களுக்கு அருளையும் ஆசிரியையும் தருவீராக. இது அனைத்தையும் எங்கள் ஆண்டவராக கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் இந்த பவனியை நாம் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதித்து இந்த பவனியை சாட்சி பவனியாக மாற்றி தந்து இதன் வழியாக நம்முடைய
ஞாலத்தை படைத்த இறைவனை திருக்கரங்களில் ஏந்திடும் புனிதரே, கோலமிகுந்தவும் கொடியும் இரு கரங்களை விரித்தே அழைக்குதே. வானிலே அசைந்து ஆட எம்மேனியும் சிலிர்த்து மகிழுதே. ஞாலத்தை படைத்த இறைவனை திருவே எழில் உருவே திருக்கொடியே நீ வாழ்க. அழகே இறை கரமே புதுமை புனிதரே வாழ்க. ஞாலத்தை படைத்த இறைவனை.
வியப்பினில் ஆழ்த்திடும் வழிகளில் அந்த இறைவன் நம்மை நடத்துவார். சொல்லுதற்கரிய செயல்களை தினம் புரிந்தே நம்மை வளர்க்கிறார். அவரது பணிகளை தொடர நம் புனிதரை தேர்வு செய்தார். நிறையருள் அவர் மேல் பொழிந்து வானுயர அவரை உயர்த்தினார். அன்பர் புகழ் வானுயர்ந்து கொடி பறக்குது, ஆழ்கடலை தாண்டி சென்று மணம் பரப்புது. பக்தர்களின் கூட்டம் இங்கு வளர்ந்து பெருகுது. வலிமை மிக்க புனிதர் கரம் உறக்க மறந்தது. மனித மாண்பின் சிகரமே, இறைவன் அன்பின் திலகமே, மெய்ஞான களஞ்சியமே, வாழ்க வாழ்கவே. உலகம் வந்த வள்ளலே, உலவும் அருளின் தென்றலே, அந்தோணி புனிதரே வாழ்க வாழ்கவே. ஞாலத்தை படைத்த இறைவனை திருக்கரங்களில் ஏந்திடும் புனிதரே, கோலமிகுந்தவும் கொடியும் இரு கரங்களை விரித்தே அழைக்குதே. வானிலே அசைந்து ஆட எம்மேனியும் சிலிர்த்து மகிழுதே. ஞாலத்தை படைத்த இறைவனை.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. அன்பிற்கினியவர்களே, நம்முடைய பங்கின் பாதுகாவலரும் நம் குடும்பங்களின் தலைவருமாக இருக்கிற கோடி அற்புதர் புனித அந்தோணியாருடைய திருவிழாவை, பெருவிழாவை, குடும்ப விழாவை கொண்டாடுவதற்காக வானுயர நிற்கிற இந்த கொடி மரத்திலே இந்த திருக்கொடியை ஏற்றப் போகின்றோம். கரங்களை குவித்து கண்களை மூடி இந்த ஆண்டவருடைய பாதத்திலே இந்த கொடி மரத்திற்கு அருகாமையிலே ஏதேனும் ஒரு விண்ணப்பத்தை இன்றைக்கு ஒப்புக் கொடுப்போம். கேளுங்கள்.
இந்த கொடி ஏற்றப்படுகிற இந்த நிமிடம் தொடங்கி இந்த கொடி இறக்கப்படுகிற அந்த இறுதி நிமிடம் வரை இந்த திருவிழாவை இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும். நமது பங்கு தந்தையை இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும். நமது பங்கினுடைய பொறுப்பாளர்கள், பங்கு பேரவை, மற்ற இயக்கங்களை சார்ந்தவர்கள், பக்தர் சபைகள் எல்லோரையும் இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும். நம்முடைய அன்பு பிள்ளைகளை இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும். நம்முடைய இளைஞர்களை இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும். சிறப்பாக நோய்வாய்ப்பட்டவர்கள், புதுமைகளை எதிர்பார்த்து இருப்பவர்கள், கோடி அற்புதம் செய்கிற கோடி அற்புதருடைய விழாவை கொண்டாடுகிற இந்த நாளிலே புதுமைகளை எதிர்பார்த்திருப்பவர்கள், அதிசயங்கள் காண வேண்டும் என சொல்லி இருப்பவர்கள் எல்லோரும் நம்முடைய ஜெபங்களை, விண்ணப்பங்களை இந்த கொடியோடு சேர்த்து இறைவனுக்கு அர்ப்பணிப்போம். இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இவருடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவதாக. இந்த திருவிழா நாட்களில் இக்கொடியை காண்போம், இக்கொடி மரத்தை அணுகி வருவோம். அனைவரும் உம்முடைய அன்பு பாதுகாவலர் அந்தோணியாருடைய முன் மாதிரிகளை பின்பற்றி உமக்கு உகந்தவர்களாய் ஆவார்களாக. அவருடைய வல்லமையுள்ள பரிந்துரையால் எங்களுடைய ஜெபங்கள், விண்ணப்பங்கள் கேட்கப்படுவதாக, நோய்கள் நீங்குவதாக, சுகம் பெறுவோமாக, விடுதலை அடைவோமாக, எங்கள் குடும்பங்களிலே அமைதியும் சமாதானமும் திரும்ப வருவதாக, எங்கள் பிள்ளைகள் நல்ல எதிர்காலம் பெறுவார்களாக, வேலை வாய்ப்புகள் கிடைப்பதாக, ஞானத்தால் அறிவால் குழந்தைகள் நிரப்பப்படுவார்களாக. ஒரு புதிய தேவாலயத்தை இந்த இடத்தில் எழுப்ப வேண்டும் எங்களுடைய ஆவல் வெற்றி அடைவதாக. அந்த புதிய தேவாலயத்திற்கு தேவையான எல்லா விதமான உதவிகளும் எங்களுக்கு ஒன்று சேர கிடைக்க செய்வீராக. எங்களுடைய ஒத்துழைப்பு, எங்களது ஆவல், எங்களது செபம் அவைகளின் வழியாக இதே இடத்திலே அற்புதமான ஒரு புதிய தேவாலயம் அமைய எங்களுக்கு துணை புரிவீராக. அதற்கு இந்த திருவிழா நாளினுடைய முதல் நாள் அடித்தளமாக அமையட்டும். இவையனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் இந்த திருக்கொடியையும் இந்த திருக்கொடி மரத்தையும் நம்மை ஆசீர்வதித்து இந்த திருவிழா நாட்களில் நாம் கேட்கிற எல்லா விண்ணப்பங்களும் வெற்றியடைய செய்வாராக. ஆமென்.
எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென். அன்பானவர்களே, கோடி அற்புதர் புனித அந்தோணியார் என்று சொல்கின்ற பொழுது எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று நாம் கரங்களை உயர்த்தி சொல்வோம். கோடி அற்புதர் புனித அந்தோணியாரே, கோடி அற்புதர் புனித அந்தோணியாரே, கோடி அற்புதர் புனித அந்தோணியாரே.
ஜாதி மத இன பேதம் கடந்து நிற்பவன் நீயே, நம்பிக்கை ஒன்றே வேதம் என வந்தோரை அரவணைத்தாயே. செவ்வாய்க்கிழமை உன்னாளாம், அன்று ஜெபிப்பவர்க்கே திருநாளாம். நவநாள் 9 வாரம் கடைபிடித்தால் நீங்குமே பாரம். உந்தன் புகழ் வானில் இன்று சிறகடிக்குது, பக்தர் நாவில் உந்தன் நாமம் தினம் ஒலிக்குது. அண்டி வந்து வேண்டுவோரை அரவணைக்குது, பாச அலையில் இதயமோ மூழ்கி மகிழுது. இருளை பழிக்கும் ஒளியே, அலகை மிதிக்கும் பதமே, கருணையின் தாய்மையே வாழ்க வாழ்கவே. பதுவை நகரின் நாயகமே, புதுமை புலரும் தாயகமே, அந்தோணி புனிதரே வாழ்க வாழ்கவே. ஞாலத்தை படைத்த இறைவனை திருக்கரங்களில் ஏந்திடும் புனிதரே, கோலமிகுந்தவும் கொடியும் இரு கரங்களை விரித்தே அழைக்குதே. வானிலே அசைந்து ஆட எம்மேனியும் சிலிர்த்து மகிழுதே. ஞாலத்தை படைத்த இறைவனை திருவே எழில் உருவே திருக்கொடியே நீ வாழ்க. அழகே இறை கரமே புதுமை புனிதரே வாழ்க. திருவே எழில் உருவே திருக்கொடியே நீ வாழ்க. அழகே இறை கரமே புதுமை புனிதரே வாழ்க. வியப்பினில் ஆழ்த்திடும் வழிகளில் அந்த இறைவன் நம்மை நடத்துவார். சொல்லுதற்கரிய செயல்களை தினம் புரிந்தே நம்மை வளர்க்கிறார். அவரது பணிகளை தொடர நம் புனிதரை தேர்வு செய்தார். நிறையருள் அவர் மேல் பொழிந்து வானுயர அவரை உயர்த்தினார். அன்பர் புகழ் வானுயர்ந்து கொடி பறக்குது, ஆழ்கடலை தாண்டி சென்று மணம் பரப்புது. பக்தர்களின் கூட்டம் இங்கு வளர்ந்து பெருகுது. வலிமை மிக்க புனிதர் கரம் உறக்கம் மறந்தது. மனித மாண்பின் சிகரமே, இறைவன் அன்பின் திலகமே, மெய்ஞான களஞ்சியமே, வாழ்க வாழ்கவே. உலகம் வந்த வள்ளலே, உலவும் அருளின் தென்றலே, அந்தோணி புனிதரே வாழ்க வாழ்கவே. ஞாலத்தை படைத்த இறைவனை திருக்கரங்களில் ஏந்திடும் புனிதரே, கோலமிகுந்தவும் கொடியும் இரு கரங்களை விரித்தே அழைக்குதே. வானிலே அசைந்து ஆட எம்மேனியும் சிலிர்த்து மகிழுதே. ஞாலத்தை படைத்த இறைவனை.